கூட பத்தாதுன்னு நினைக்கிறேன். Thank you. எப்போ சொல்கிற பேச்சை கேட்டுட்டீங்களோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம், அப்படித்தானே? ஓகே. ஒரு நல்லதொரு நிகழ்ச்சி இதுக்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற சந்திரமோகன் ஐயா அவர்கள் மற்றும் பிடிலி செங்கல்வாயனோட நிர்வாகிகள், வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் என அனைவருக்கும் அன்பும் பணிவும் கலந்த அன்பான வணக்கம். ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பேச போகிறேன், ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். நீ பார்க்கும்போதே புரியுது எப்போ பேசி முடிப்பாரோ அப்படின்னு ஆள் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் வீட்டில் எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது தெரியுமா? அப்பா அம்மா பேச்சை கேட்க மாட்டாங்க, அம்மா அப்பா பேச்சை கேட்க மாட்டாங்க, அப்பா அம்மாலாம் சேர்ந்து என் பொண்ணு என் பேச்சை கேட்க மாட்டேங்குது அப்படின்னு ஊரே மாறி மாறி பேசிகிட்டு இருக்கும்போது எங்கள் பேச்சை கேட்கணும் நீங்கள் வந்து அமர்ந்து இருந்துட்டு இருக்கீங்களா? அதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டம் தான். சரிதானா? Thank you. ஏன் படிக்கணும் அப்படின்றதாக்க நடந்த சம்பவம் அதை மட்டும் நான் சொல்லி நான் முடிச்சிடறேன். நான் திருச்சிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம், ஒரு சின்ன கிராமம். அந்த ஊர்ல ஒரு பெண் +2 முடிச்சுட்டு அவங்க கல்லூரிக்கு போகிற ஸ்டேஜில் இருக்காங்க. அந்த ஸ்டேஜில் இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு பெற்றோர்கள் முடிவு பண்ணுறாங்க. பெற்றோர்கள் வந்து முடிவு பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு வந்து என்னன்னா கல்யாணம் பண்ணுறதுல விருப்பம் கிடையாது, படிக்கணும் அப்படின்னு ஆர்வம் அதிகமாக இருக்கு. பெற்றோர்கள் அதை சொன்னால் ஏற்றுக்கல. அந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்தியாவுடைய குடியரசுத் தலைவராக டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அந்த நேரத்தில் அங்கே குடியரசுத் தலைவராக இருக்கார். அப்போ அந்த குடியரசுத் தலைவர்கிட்ட இருந்து ஒரு போன் வந்து அங்கே இருக்கிற ஐபிஎஸ் அதிகாரிக்கு போன் வருது. திருச்சியில் இருக்கக்கூடிய ஐபிஎஸ் அதிகாரிக்கு போன் வருது. திருச்சிக்கு பக்கத்துல இந்த கிராமத்துல இந்த வீட்டில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நீங்க போய் பாருங்க அப்படின்ட்டு பிரசிடென்ட் கலாம் கிட்ட இருந்து போன் யாருக்கு வருது? திருச்சி டிஎஸ்பிக்கு வருது. உடனே பிரசிடென்ட் போன் வந்த உடனே நேராக அந்த திருச்சிக்கு போறாங்க, அந்த பெண்ணோட வீட்டுக்கு போறாங்க. அந்த பெண்ணிட்ட கேட்குறாங்க, என்னம்மா பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் படிக்கணும்னு நான் விரும்புகிறேன், ஆனால் எனக்கு வந்து திருமணம் செய்து வைக்கணும்னு வீட்டில் எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு அந்த தகவல்லாம் அந்த பொண்ணு சொல்லுது. அந்த பொண்ணு வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே நல்ல மார்க் எடுத்திருக்கு, கிட்டத்தட்ட அந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபர்ஸ்ட் மார்க் அந்த +2ல எடுத்திருக்கு. அப்போ டிஎஸ்பி என்ன பண்றாரு, பெற்றோர்கிட்ட பேசுறாரு, கன்வின்ஸ் பண்றாரு. அதுக்கப்புறம் என்னன்னா அந்த பொண்ணை வந்து படிக்க வைக்கிறாங்க. அப்போ அந்த மார்க் எடுத்ததுனால ஏழ்மையாக இருந்தாலும் டிஎஸ்பி கேட்டுக்கொண்டதற்குனாங்க திருச்சியிலேயே இருக்கிற மிகப்பெரிய கல்லூரியில ஃப்ரீ சீட் இலவசமாக அங்கே வந்து கொடுக்குறாங்க. இவருடைய கேட்டுக்கிட்டதுக்காக அந்த பொண்ணு வந்து படிக்கிறாங்க. எங்க கல்யாணம் ஆனோம் அப்படின்னு நினைச்சது அந்த பொண்ணு டிஎஸ்பி சொன்னதுனால கன்வின்ஸ் ஆனதுனால அந்த பொண்ணு எங்க நம்ம இப்போ திருச்சியில படிக்க வைக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்கு. இப்போ அந்த திருச்சி டிஎஸ்பி அந்த பொண்ணுகிட்ட கேட்கிறாரு, ஏம்மா உனக்கு வந்து பிரசிடென்ட்டுக்குன்னு கால் வந்தது எங்களுக்கு, எங்கேருந்து பிரசிடென்ட் கலாம் கிட்ட இருந்து போன் வந்தது எங்களுக்கு, எங்க போய் பாருங்க, இந்த வீட்டை போய் பாருங்க, இந்த இடத்துல போய் பாருங்க அப்படின்ட்டு. உனக்கு எப்படி பிரசிடென்ட் தெரியும், கலாம் வந்து எப்படி தெரியும் உனக்கு அப்படின்னு அந்த பொண்ணுகிட்ட கேட்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, நான் ஒரு நிகழ்ச்சி கூட்டிட்டு போனாங்க ஸ்கூல்ல இருந்து, கலாம் வராரு அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி கூட்டிட்டு போனாங்க. அப்ப கலாம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார், யாருக்கெல்லாம் என்ன சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நான் பதில் சொல்றேன் அப்படின்னு கலாம் கேட்டாரு. அப்ப நான் தான் எழுந்து ஒரு கேள்வியை கேட்டேன். கேள்வியை கேட்டுன்னா அதை ரெகக்னைஸ் பண்ணிக்கிற மாதிரி அங்கீகாரம் பண்ணினா ஒரு கார்டு ஒன்று என்கிட்ட கொடுத்தாரு. யார்? கலாம் வந்து ஒரு கார்டு கொடுத்தார். அந்த கார்டுல ஒரு இமெயில் ஐடி இருக்கு. அவர் என்ன சொல்லி கொடுத்தாருன்னா, உனக்கு ஏதாவது வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு அப்படின்னா என்ன இமெயில காண்டாக்ட் பண்ணுமா அப்படின்னு கலாம் அதை சொல்லி கொடுத்தாரு அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. அப்போ அந்த பொண்ணு சொல்லிட்டு சொல்லுது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை வீட்டில் இருக்குமா, நான் தான் இமெயில பிரசிடென்ட் கா நான் இமெயில் அனுப்புனேன், அதை வச்சுதான் அவர் உங்களுக்கு வந்து தகவல் கொடுத்துருப்பாரு அப்படின்ட்டு. அதே மாதிரி அதன் பிறகு அந்த பொண்ணு படிச்சது. படிச்சுட்டு அது எங்க வேலை செய்யுதுன்னா அமெரிக்காவில் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்துல ஒரு ரிசர்ச் ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கு. சாஃப்ட்வேர் இன்ஜினியரா கிட்டத்தட்ட மாதம் ரெண்டு லட்சம் சம்பாதிக்கின்ற அளவிற்கு என்ன இருக்கு, படிச்சு உயர்ந்திருக்கு. எங்க? இந்தியாவில் இல்ல, கலிபோர்னியாவில் வேலை செஞ்சுட்டு இருக்கு. என்ன காரணம்? வாழ்க்கையில் படிப்பு ஒன்றுதான் நம் உயர்த்தி நிற்கும் என்பதற்கு இந்த சம்பவம் மிகப்பெரிய சான்று. அதோடு இவங்க நிற்கவில்லை, பெற்றோர்களையும் அழைத்து கொண்டு அந்த பெண்ணோடு அங்க என்ன இருக்க, கலிபோர்னியாவில் இருக்காங்க. இது என்ன பிரச்சனை? பெற்றோருக்கும் சந்தோஷம். ஏன் அவனும் அமெரிக்கா போக முடியுமா? போயிருக்க முடியாது. அந்த பெண் படிச்சதுனால கலிபோர்னியால அங்க இருக்காங்க. அந்த பெண் பல லட்சம் சம்பாதிக்குது. என்ன காரணம்? ஒரு கூட்டத்திற்கு வந்ததனால் கிடைத்த அந்த கான்டாக்ட்னால தனக்கேற்பட்ட இன்னல்கள் எதனால் சாதிச்சிருக்கு? கல்வியால், படிப்பால் உயர்ந்து இந்த பல லட்சம் சம்பாதிக்கின்ற பெண்ணாக வளர்ந்திருக்கிறது. அந்த ஊருக்கு பெருமை, அந்த வீட்டிற்கு பெருமை, பெற்றோருக்கு பெருமை. எனவே வாழ்க்கையில் வளர வேண்டும், உயர வேண்டும் என்றால் ஆயிரம் சொத்துக்கள் நம் முன்னாடி இருந்தாலும், ஆயிரம் தடைகள் நம் முன்னாடி இருந்தாலும் கல்வி ஒன்றுதான் வாழ்க்கையை உயர்த்த முடியும், வளர்க்க முடியும் என்று சொல்லி நீங்கள் வாழ்வில் வளர்ந்து உயர்ந்து நாளை ஆற்காடு மண்ணிற்கும் ஒரு பெருமை சேர்க்க வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பு தந்தமைக்காக நன்றி பாராட்டி இதோடு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இதே நிகழ்ச்சி வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி அஞ்சாம் தேதி வாலாஜாவில் நடக்குது. காலையில பத்து மணிக்கு வாலாஜா ஹவுசிங் போர்டு கல்யாண மண்டபத்தில் வச்சிருக்கோம். இதே உங்களை அங்கும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.